நானும் போயிருந்தேன் உள்ள.
மலேசியா.
வணக்கம். என்னுடைய பெயர் கண்ணன். நான் வந்து தற்போது எங்க இருக்கின்றேன்னா தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்தில் என்ன ஊரு?
திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம் கைத்தறி நகர்.
காயத்ரி நகர்,
திருப்பரங்குன்றம் கைத்தறி நகர்.
திருப்பரங்குன்றம் கைத்தறி நகர்.
திருப்பரங்குன்றம் காய்கறி நகர்,
கைத்தறி நகர்.
நிலையூர்.
இளையூர். அந்த இடத்துல இருந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு அருகாமையில நீங்க பாப்பீங்க, இவங்க எல்லாருடைய முகத்திலையும் ஒரு மகிழ்ச்சி தெரிகிறது.
மகிழ்ச்சி.
அந்த மகிழ்ச்சிக்கு காரணம் வந்து இன்றைக்கு நாங்கள் வழங்கிய அந்த அன்னதானம். இது வந்து நான் ரொம்ப சிறிதான அளவுக்கு தான் நான் செய்திருக்கிறேன். இது வந்து ஒரு பெரிய அளவு இல்லை, சிறிதான அளவுக்கு இருந்தாலும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களது வாழ்த்துக்கள். இவ்வளவு உபசரித்து இவங்களுக்கு அன்னதானம் கொடுத்ததுல, ஏன்னா இவங்க எல்லாமே மாற்றுத்திறனாளி,
தவழும் மாற்றுத்திறனாளி.
எல்லாமே மாற்றுத்திறனாளினால இவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கறதுல எங்களுக்கு ரொம்ப இது வந்து ஒரு புதிய விஷயம் தான். இருந்தாலும் இது எங்களுக்கு ஒரு அனுபவம். இன்னும் வரப்போற காலத்துல வந்து மறுபடியும் இன்னும் நிறைய நாங்கள் நல்லது செய்வோம். கண்டிப்பாக கண்டிப்பாக இவங்க கேட்டுக்கொண்டதுக்கு நிச்சயம். சரிங்களா? எங்களுக்கு பெரும் சந்தோஷமா இருக்கு இந்த விஷயத்தை செஞ்சது. இது போல எப்பொழுதுமே உங்களுக்கு தொடர்ச்சியாக நாங்கள் நிறைய செய்யணும்னு ஆசையோட இருக்கிறோம். சரிங்களா? மிக்க நன்றி இந்த வேலையில உங்கள் அனைவருக்கும்.
அன்னக்கிளி அன்னக்கிளி சாஞ்சாடிற அண்ணனடா மின்னாலிடா முன்ன வந்தாளே, புது வெக்கம் வந்து மாமா இப்போ சொக்கி நின்னானே. மினுக்கி மினுக்கி மேல மினுக்கி மிடுக்கா நடந்தா தின்னாக்குதா. சிலுப்பி சிலுப்பி ஜிகினா சிலுப்பி சிலுக்கா ஜொலிச்சா தின்னாக்குதா. பாலாத்து தண்ணி இப்போ பாசாங்கு பார்வையில தாத்தோட்டம் பண்ணுற மாம தலப்பா நெளியுது, தவுலாண்டு தந்திடலான்னு தழம்பு குழையுது. கரணங்கு இப்போ வந்த முன்னால விளையாடுது கண்ணு எதுக்கு தன்னால, பித்த பிடிச்சு இப்போ வந்தால பின்னால. மினுக்கி மினுக்கி மேல மினுக்கி மிடுக்கா நடந்தா தின்னாக்குல. சிலுப்பி சிலுப்பி ஜிகினா சிலுப்பி சிலுக்கா ஜொலிச்சா தின்னாக்குதா. அஞ்சாறு ஜல்லட கண்ணு
ஜலிச்சு சிரிக்குது,
ஆடு மாடு தள்ளி நின்னு
திகச்சு முறைக்குது,
சோள காட்டு பொம்மை எல்லாம் சோக்கா திரியுது, சொக்கா போட்ட அக்கா பார்த்து காக்கா மிரளுது, கும்பல் கூடு மேகம் மழைய பெய்யாதோ, கட்டி வச்ச சோகம் கரைஞ்சு போவாதோ,
ஒட்டு பறையா வந்து கொண்டாடு கொண்டாடு. மினுக்கி மினுக்கி மேல மினுக்கி மிடுக்கா நடந்தா தின்னாக்குதா. சிலுப்பி சிலுப்பி ஜிகினா சிலுப்பி சிலுக்கா ஜொலிச்சா தின்னாக்குதா.
அன்னக்கிளி
அவனக்கிளி
அன்னக்கிளி சாஞ்சாடிரா அண்ணனடா மின்னாலிடா முன்ன வந்தாளே, புது வெக்கம் வந்து மாமா இப்போ சொக்கி நின்னானே.
அன்னக்கிளி கிளி ஜாரே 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 ஜாரே.